ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய நான் ஆனந்த சோதி லக்ஷயன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் எனது எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரியருக்கும் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி நூற்றி நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் வெற்றி தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு. அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெயர்னா தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவர். இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் எங்களோட பாடசாலையில முதலிடத்தை வைத்துக் கொண்டுள்ளார்.
நீண்ட இடைவெளியின் பின்னர் வந்து ஒரு தமிழ் மாணவன் யாழ்ப்பாணம் சேர்ந்தவர் தேசிய மட்டத்தில் முதலிடம் வந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எமது பாடசாலைக்கு பெருமை என்றதை பார்த்து பார்க்கின்றோம்.